என் உயிருக்கினியே உடன்பிறந்தார்கள் பேரன்புமிக்க என் பெற்றோர்கள் நாம் தமிழர் என்கிற அரசியல் புரட்சிப்படையில் தங்களை நினைத்து கொண்டு தளர்ச்சியின்றி தொடர்ச்சியாக களப்பணி ஆற்றி வருகிற என் அன்பிற்கினியவர்கள் உங்கள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும் இன்று இருபத்தி ஒன்றாம் தேதி ஜூலை ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நம்முடைய நாம் கட்சி முன்னெடுக்கிறது உங்கள் கட்சியிலே இரண்டாம் கட்டத்தில் அடுத்த கட்டத்தில் இருக்கிற தலைவர்கள் யார் சீமான் இல்லாத போராட்டங்களை கூட்டங்களை முன்னெடுப்பவர் யார் என்ற கேள்விகளுக்கெல்லாம் பல காலங்களில் நீங்கள் பதில் சொல்லி வந்திருக்கிறீர்கள் நான் வேறு வேலையாக வேறு இடத்தில் இருக்க வேண்டிய சூழல் இருந்தபோதெல்லாம் நீங்களே போராட்டங்களை முன்னெடுத்து வலிமையான படையை நடத்தி அதை சிறப்புற செய்திருக்கிறீர்கள் இம்முறையும் என் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கிற என் நம்பிக்கைக்குரிய என்னுடைய தங்கைகள் தம்பிகள் என் உறவுகள் அனைவரும் ஒன்றாக இணைந்து பேரழிச்சியாக மின்கட்டண உயர்வு சட்டம் ஒழுங்கை சீர்கெடுக்கும் தொடர் படுகொலைகள் அத்தனை கொலைகளும் நடுவீதியிலே வீட்டுக்குள்ளே வீடுதான் பாதுகாப்பு என்றால் ரோடிலும் ரோட்டிலும் வீட்டிலும் கொலைகள் எரித்து கொலை வெட்டி கொலை கட்டுக்கடங்க முடிய கட்டுப்படுத்த முடியாத சகித்துக்கொள்ள கொள்ள முடியாத போதை கலாச்சாரம் எல்லா வழியும் சாராயம் மட்டுமல்ல கஞ்சா அவின் கொக்கைன் கராயின் மாத்திரைகள் ஊசி என பல்வேறு வழிகளில் சமூக சீர்கேடுகளை செய்து வருகிற இந்த ஆட்சி இந்த அரசு இதை எதிர்த்து கூலிக்கு கொலை செய்வதும் போதைப் பொருட்களை விற்பதும் தான் இங்கே சட்டம் ஒழுங்காக இருக்கிறது சட்டம் இருக்கிறது அது ஒழுங்காக இருக்கிறதா என்ற கேள்வியை நாம் எழுப்ப வேண்டியது இருக்கிறது நம் மக்கள் இடத்திலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இன்றைக்கு தம்பி ஆம்சாங் கொல்லப்பட்டிருக்கலாம் நம் கட்சியைச் சேர்ந்த பாலசுப்ரமணியம் கொல்லப்பட்டிருக்கலாம் பல பேர் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படி கொல்லப்பட்டிருக்கலாம் நாளைக்கு நானாக இருக்கலாம் நீங்களாக இருக்கலாம் நம்மில் ஒருவராக இருக்கலாம் இப்போ என்ன பாதுகாப்பு இருக்கிறது வீட்டில் தான் உறங்குகிறோம் பாதுகாப்பு என்று எடுத்தால் படுக்கும் எழும்போது இல்லையே உயிரில்லையே உயிரற்ற பிணமாக கிடக்கிறார்கள் சாலையில் பல ஆயிரக்கணக்கான பேர் நடமாடுகிற சாலையில் தான் நடக்கிறோம் நமக்கு என்ன அச்சம் என்ன அச்சுறுத்தல் வரப்போகுது என்றால் சா நடுச்சாலையில் தான் பல குலைகள் நடக்கிறது பட்டப்பகலில் வெட்டவெளியில் வெட்டி கொள்கிறார்கள் இதெல்லாம் பிரச்சனை கிடையாது இதெல்லாம் நாட்டுக்கு பிரச்சனை கிடையாது யார் யாரோட பேசுனா என்ன பேசுனா ஆடியோ வெளியிடுவது வீடியோ வெளியிடுவது அவதூறுகளை ரசிக்கிறது பேசுறது பரப்புறதுலேருந்து என்ன தெரியுது என்ன தெரியுது அவதூறுகளை கேட்கறது அதை பார்க்கறது வீடியோ காணொலியாக வந்தால் பார்க்கறது ரசிக்கிறது அதை மற்றவர்களுக்கு கடத்துறது அப்போ எத்தனை கோடி பேர் வேலை இல்லாமல் வெட்டியாக உட்காந்துருக்காங்கிறது பாருங்கள் சமூகத்தின் மனநிலை மக்களின் உள்ள கிடங்கு எப்படி எதை நோக்கி நகர்ந்து கொண்டது போதும் பாருங்கள் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளோ ஒழுக்கச் சிறைவுற்ற சமூகத்தை மாற்றுவதற்கு அதற்கான வேலை திட்டமும் எதுவுமே கிடையாது எதுவுமே கிடையாது கோடி கோடியாக கூட்டி வாக்குங்க காசு கொடுத்து சாப்பாடு கொடுத்து வேட்டி செயல் கொடுத்து சாதிகாரனாலும் சாதிகாரனுக்கும் காசு கொடுக்க வேண்டியது கட்சிக்காரனாலும் கட்சிக்காரனும் காசு கொடுத்து வாக்க வாங்க வேண்டியது அது கல்லை ஓட்டு போட வேண்டியது இதில் வெற்றி வேற இதற்கு வெடியில் வெடிப்பது மாலைகள் அணிவது கொண்டாட்டங்கள் ஒரு கேடுகட்ட கலாச்சாரத்தை மக்களுக்கு சேவை செய்கிற புனிதமான அமைப்பு அரசியல் என்பதை கெடுத்து கொலை செய்து புதைச்சிட்டு கொடுமையான ஜனநாயகத்தை ஒரு கேடுகட்ட பணநாயகமாக மாண்புமிக்க ஜனநாயகத்தை கெடுத்து கொலை செய்து கேடுகட்ட பணநாயகமாக மாத்தி இது ஒரு கலாச்சாரம் இவர்கள் கெட்டதும் இல்லாமல் தான் கட்ட குரங்கு சேர்த்து வனத்தையும் கெடுக்கும் என்பது போல இந்த குரங்குகள் மக்களையும் கெடுத்துட்டார்கள் ஊழல் லஞ்சம் ஒரு குற்றமே அல்ல ஏன்னா அதை கேட்குறதுக்கு யாரும் தயாராக இல்லை என் லஞ்சமும் ஊழலும் தேசிய மயமாக்கப்பட்டுருச்சு லஞ்சமும் ஊழலும் தேசிய மயமாக்கப்பட்டுருச்சு அதை பேசுனா பைத்தியக்காரன் யாருப்பா வாங்கலை யாருப்பா கொடுக்கல யாருப்பா செய்யலை யாருப்பா அது இதுதான் நான் செய்யலை நான் செய்ய மாட்டேன்னு ஒருத்தன் துணி துணிஞ்சி நிற்கிறதுக்கு இங்கே யாரும் இல்லை இதில் வந்து இந்த நிலைக்கு நிற்கிற அரசியல் இதில் தான் இந்த அரசியல் நல்ல நம்ம தேவதைகள்கிட்ட வர கேட்டால் அதை கிடைக்கும் பிசாசு கிட்ட சாத்தான்கிட்ட வரம் கேட்டுக்கிட்டே ரொம்ப நாள் நிக்கிறோம் ஏதாவது நல்லது நடக்குமா நடக்குது முன்னாடி எல்லாம் வீதிக்கு ஒரு குடுகுடு பக்காரம் வந்து அதிகாலையில நள்ளிரவுட நலகாலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குதுன்னு குடுகுடு படிச்சு சொல்லுவாங்க அவங்க எல்லாம்